காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று பதினேழு. நிகழ்கால பூர்வகால ஒப்புவமை. இந்த ஜாதி விஷயத்துக்கு எங்கேயோ பூர்வகால சரித்திரத்துக்கு போய் மூளையை குழப்பிக் கொள்ள வேண்டும் என்பதே இல்லை. அந்த அபிமானம் அனாதி காலமாக நம் ரத்தத்திலேயே ஊறிவிட்டிருக்கிறது என்பதற்கு நம்முடைய காலத்தை பார்த்தாலே போதும். பௌத்தர்களையும் ஜைனர்களையும் விட இன்னமும் காரசாரமாகவும் நையாண்டியாகவும் வெள்ளைக்காரர்கள், முக்கியமாக அவர்களுடைய மத பிரச்சாரகர்கள் வர்ண தர்மத்தை கண்டனம் செய்திருக்கிறார்கள். அவர்களைப் போலவே இவர்களும் ஸ்கூல்கள், காலேஜ்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம், பௌத்த ஜைனர்கள் கூட நல்ல அறிவு ஏற்பட வேண்டுமானால் வைதிகமான சதுர்தச வித்தைகளை சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும் என்று உணர்ந்து தங்களுடைய சர்வகலாசாலைகளில் அவ்வாறே செய்திருக்கிறார்கள். அவற்றோடு கூடத்தான் தங்கள் சித்தாந்தங்களையும் சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்களுடைய கொள்கையால் ஜாதிகள் எடுபட்டு போய் சமூகத்துக்கு அவசியமான ஏதேனும் ஒரு தொழிலுக்கு எவருமே வராவிட்டால் அல்லது போதிய அளவு ஜனங்கள் வராவிட்டால் அதை சமாளிப்பதற்கு அவர்களால் சப்ஸ்டிடியூட் எதுவும் கொடுக்க முடிந்திருக்காது. அதனால் தான் போலிருக்கிறது அந்த மதங்களின் காலத்தில் சமூகத்தின் சீரான வாழ்க்கையை உத்தேசித்து குல தொழில்கள் தொடர்ந்து நடக்கவிட்டிருக்கிறார்கள். ஆனால் வெள்ளைக்காரர் காலத்தில் எப்படி ஆயிற்று? வேத வித்யா சாஸ்திரங்களை அப்படியே தூக்கி எறிந்தார்கள். அத்தனை ஜனங்களுக்குமே சப்ஸ்டிடியூட்டாக மெஷின்கள், நிலக்கரி, ஸ்டீம், எலக்ட்ரிசிட்டி, அணுசக்தி என்று ஒன்றன் பின் ஒன்றாக வந்துவிட்டன. ஜாதிப்படி தொழில் என்பது ஒரு மாதிரி இல்லாமலே போய்விட்டது. அதோடு சாமர்த்தியமாக பொருளாதார வசியம், துவேஷ பிரச்சாரம், சரித்திரம் ஆராய்ச்சி என்ற பெயரில் பரப்பிய ஆரியன் திராவிடியன் ரேஸ் கொள்கை ஆகியவற்றால் மற்ற எந்த தொழில் எப்படியானாலும் சப்ஸ்டிடியூட்டினால் நடத்தவே முடியாத வேத அத்தியன அத்தியாபன ஆயுஷ்கால தொழில் ஏறக்குறைய நசித்தே போய்விட்டது. இதில் நம் ஜனங்களே, அதிலும் வேத தொழிலுக்குரிய ஜனங்களுமே நன்றாக ஒத்துழைத்து கைங்கரியம் பண்ணி புண்ணியம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்போது அசட்டு வைதிக குடுக்கைகளாக என் மாதிரி எங்கேயோ இருக்கிற நாலு பேரை தவிர பாக்கி அத்தனை பேருக்கும் ஜாதி என்றாலே மகா கொடுமை, அநாகரிகம் என்பதுதான் அபிப்பிராயமாய் இருக்கிறது. இப்படி நிஜமாகவே பாரம்பரிய தொழிற் பங்கீடு போய்விட்ட பின்பும் அப்படி போவதுதான் நம் முன்னேற்றத்துக்கு வழி என்று சகல ஜனங்களும் அபிப்பிராயப்பட்ட போதிலும் இப்போதும் கூட கலப்பு மணம் என்றால் நூற்றுக்கு பத்து பேர் கூட துணிந்து முன்வர மாட்டேன் என்கிறார்கள். அதாவது இத்தனை கிரிசை கெட்ட நிலையிலும் எங்கேயோ உள்ளே ஜாதி அபிமானம் இருக்கத்தான் செய்கிறது. எலெக்ஷன் என்றால் ஜாதிக்குத்தான் ஓட்டு என்றே இன்னமும் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது ஆலை தொழில் என்பது ஏற்படாமல் அந்தந்த கிராமமும் அதனதன் கைத்தொழில்களால் தான் நடக்க வேண்டும் என்பதாக எக்கானமி அமைந்திருந்த பௌத்த ஜைன காலங்களில் பெயரளவில் மாத்திரமில்லாமல் தொழில் அடிப்படையிலேயே ஜாதிகள் தொடர்ந்து இருந்து வந்ததில் ஆச்சரியமில்லை அல்லவா?
இன்னொரு விஷயத்திலும் நிகழ்காலத்தை வைத்தே பழங்காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று ஊகித்து கொள்ளலாம். இப்போது வெள்ளைக்கார கல்வி முறை வந்து ரொம்ப வருஷங்களுக்கு அதில் அதிகமாக பிரவேசித்து தேர்ச்சி பெற்று வந்தது யார்? பிராமணர்கள் தானே. இவர்களே எல்லா உத்தியோகத்துக்கும் வந்து விடுகிறார்களே என்பதற்காக எதிர்ப்பு இயக்கமே ஆரம்பித்து மற்றவர்களை உசுப்பிவிடும் வரையில் வியாபாரிகளாகவும் தொழிலாளிகளாகவும் இருந்த இதர ஜனங்கள் அதில் விசேஷமாக போய் விழவில்லையா? அவர்கள் பாட்டுக்கு நமக்கென்று குலத்தொழில் இருக்கிறது, வயிற்றை கழுவிக்கொள்ள அது போதும் என்றுதானே இருந்து வந்தார்கள். அறிவு வேலையிலேயே ஈடுபட்ட பிராமணன் தான் புதிதாக சயின்ஸ் ஆர்ட்ஸ் என்று கல்வி முறை வந்தபோது அதிலே போய் சேர்ந்தான். ராஜாக்கள் போய் அதனால் பிராமணனுக்கு ராஜமான்யம் என்பது போய் பிராமணனுக்கும் தெய்வ பலத்தில் நம்பிக்கையும் உயிரை கொடுத்தாவது ஸ்வதர்மத்தை ரட்சிக்கும் தீரம் தியாக சித்தம் முதலானதுகளும் போய் அந்த சமயத்தில் படிப்பை வைத்து உத்தியோகம் தருகிறேன் என்று வெள்ளைக்காரன் தந்திரமாக சபலம் காட்டியதால் இவன்தான் வெள்ளைக்கார படிப்பு முறைக்கு முதல் அடிமையானான். பிராமண ஆதிக்கம் என்ற கற்பனையான ஒன்றை சிருஷ்டித்து அதை அழிப்பதாக சொல்லிக்கொண்டு ஹிந்து மதத்தையே பலகீனப்படுத்துவதற்காக வெள்ளைக்காரன் கொண்டு வந்த ஸ்கூலிலும் காலேஜிலும் அந்த பிராமணனேதான் பெருவாரியாக சேர்ந்து இன்னொரு விதத்தில் பிராமண ஆதிக்கத்துக்கு காரணமாகி இதனால் ஜஸ்டிஸ் பார்ட்டி, கழகம் என்றெல்லாம் எதிர்ப்புகள் ஏற்பட்டு ஹிந்து சமுதாயம் ஒற்றுமை குன்றி பலகீனமடைந்திருக்கிறது. இது வெள்ளைக்காரன் பிளான் பண்ணினதுதான். இதை வைத்தே ஆதியில் பரமதஸ்தர்கள் வர்ண விபாகப்படி இல்லாமல் எல்லாருக்கும் கல்வி சாலைகள் என்று ஆரம்பித்த போது நடந்ததையும் ஊகிக்கலாம். இப்போது போல் அப்போது குலத்தொழில் பண்ணாவிட்டாலும் சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படாமல் மெஷின்களால் ஆலை தொழிலால் சமாளித்து விடலாம் என்று இருந்திருக்க முடியாது. ஆனபடியால் இப்போதை விட அப்போதைய தொழிலாளி வர்க்கங்கள் அந்த கல்வி சாலைகளில் சேராமல் தங்கள் ஜாதி தொழிலை பார்த்து கொண்டிருந்ததாகத்தான் நடந்திருக்கிறது. பிராமணன் குறிப்பாக இன்ட்ரெஸ்ட் காட்டிய சாஸ்திரங்கள், தத்துவ விசார நூல்கள், காவியம், ஜோதிஷம் முதலியன அப்போது நாளுக்கு நாள் விருத்தியானார் போல் சத்திரியனுக்கு புது புது போர் முறைகளோ, இன்றைக்கு பாம், நாளைக்கு சப்மரின், மறுநாள் நியூக்ளியர் வெப்பன் என்பதாகவோ தனுர்வேத சாஸ்திரம் பெருத்து கொண்டே போகவில்லை. இப்படியே வியாபார சாஸ்திரங்களாக பிகாம், பிசினஸ் மேனேஜ்மெண்ட், சிஏ என்றெல்லாமும் தினம் தினம் மூன்றாம் வர்ணத்தாருக்கான படிப்புகள் ஏற்படவில்லை. ஆலை தொழில் இல்லாததால் நாலாம் வர்ணத்தாருக்கு பயன்படும்படியான இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் ஸ்கூல், பாலிடெக்னிக் முதலானதுகளும் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் தங்கள் குல முன்னோர்களுடன் உழைக்கும் போதே வேலையும் கற்றுக்கொண்டு விடும் முறையேதான் பெரும்பாலும் நீடித்தது. ஆனபடியால் புதிதாக வித்யாசாலைகள் பெரிசாக ஏற்பட்ட போது கூட பிராமண இதரர்கள் அவற்றில் கூட்டம் கூட்டமாக சேரும்படி அவர்களை அதிகமாக இழுக்கவில்லை. நம் தொழிலுக்கு அதிக பிரயோஜனமில்லாத படிப்புக்கு போய் அதனால் ஜீவன விருத்தி பாழாய்விடப் போகிறதே என்றேதான் அவர்களில் பெரும்பாலானோர் இருந்திருக்கிறார்கள். அந்த ஜாதிகளிலும் வசதி உள்ளவர்கள் சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தமின்றி சொத்தை வைத்தே சாப்பிடக்கூடியவர்கள் அல்லது எத்தனை கஷ்டமானாலும் வித்தை சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்ற அறிவு பசியும் லோக வாழ்க்கை எப்படி போனாலும் நித்திய சத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆத்ம தாகமும் கொண்டவர்கள் ஆகியோர் மட்டுமே இந்த பெரிய வித்யாசாலைகளில் சேர்ந்தார்கள். இப்படியும் சில பேர் இருந்திருக்கிறார்கள். அப்பர் சுவாமிகள் நாலாம் வர்ணத்தவர்தான். சமண பள்ளியில் படித்து உயர்ந்த தேர்ச்சி அடையவில்லையா? இருந்தாலும் பர்சன்டேஜ் பார்த்தால் மற்றவர்கள், அதாவது அப்பிராமணர்கள், வித்யாசாலைக்கு போனது ரொம்ப குறைச்சல்தான். பிராமணனுக்கு அடுத்தபடியாக சத்திரியர்கள் ஓரளவுக்கு பெருவாரியாக படித்தார்கள். அப்புறம் வைசியர்கள், நாலாம் வர்ணத்தார் என்று போயிற்று. அதனால் மெக்காலே கல்வி திட்டம் என்பதாக நம் பாரத சமய கலாச்சாரங்களின் வேரை நாம் அறியாமலே நைசாக அரிப்பட்டு போகும்படி செய்த படிப்பு முறை சென்ற நூற்றாண்டிலே வந்ததும் அதில் பெருவாரியாக பிராமண பசங்களே போய் விழுந்த மாதிரிதான் பௌத்த ஜைனாள் பள்ளிகள் ஆரம்பித்த போதும் நடந்திருக்கிறது. இப்போது போலவே இந்த அளவுக்கு மோசமாய் இல்லாவிட்டாலும் அப்போதும் பிராமணர்களின் ஸ்வதர்மம் தான் அதிகம் கெட்டிருந்தது. இல்லாவிட்டால் மற்ற மதங்கள் எப்படி வேர் பிடித்திருக்க முடியும்? அஹிம்சை என்று சொல்லி அந்த மதங்கள் முக்கியமாக பிராமணனின் சாஸ்திரிய கடமையான, அதாவது தொழிலான யாகத்தை தானே கண்டனம் செய்தன. சங்கர விஜயம் முதலான நூல்களில் தேவர்கள் ஈஸ்வரனிடம் போய் யக்ஞ அனுஷ்டானம் க்ஷீணித்து விட்டதே என்று முறையிட்டதாகத்தான் பார்க்கிறோம். அதனால் பிராமணன் தான் அக்காலத்தில் தன்னுடைய பாரம்பரிய தொழிலால் ஜீவனோபாயம் பெறுவதென்பது பாதிப்படைந்த போது அந்த மதங்களில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்ந்து பிக்ஷுவானது. அவர்கள்தான் புதுசாக ஏற்பட்ட அந்த வித்யாசாலைகளிலும் அதிக அளவில் சேர்ந்தார்கள். வயிற்றை உத்தேசித்தே போனார்கள் என்பது முழு உண்மை அல்ல. நிஜமான தத்துவ நாட்டம், வித்தையில் ஈடுபாடு இவற்றுக்காகவும் பல பேர் போயிருப்பார்கள். ஏனென்றால் ஸ்வதர்மத்தோடு வரும் கர்ம அனுஷ்டானங்களாலும் காயத்ரி உபாசனையாலும் பிராமண பசங்கள் தாங்களாகவே சம்பாதித்துக் கொள்ளும் சித்த சுத்தியும் அதன் ஒரு அம்சமாக உண்டாகும் புத்தி பிரகாசமும் அப்போது பாதிக்கப்பட்டிருந்தாலும் பாரம்பரியம் என்ற இரத்தத்திலேயே சில திறமைகள் சில குணங்கள் உண்டாகிவிடுகின்றன. ரொம்ப தலைமுறைகள் தள்ளி போனால்தான் இவை அடியோடு தேய்ந்துவிடும். நமக்கு அடுத்த தலைமுறையில் இப்படி ஏற்பட விடப்படாதே என்பதுதான் என் பெரிய விசாரம். அந்த ஸ்திதி ஏற்படும் வரை பெடல் பண்ணிவிட்ட சைக்கிளைப் போல இவர்கள் புதிசாக அனுஷ்டானம் பண்ணி பெடலை சுழற்றாவிட்டாலும் ஏற்கனவே உந்திவிட்ட வேகமே ஓட்டி கொண்டு போவது போல் பூர்வீகர்களால் ஏற்பட்ட பாரம்பரிய பலம் மேலே கொஞ்சம் ஓட்டி கொண்டு போய்விடும். இந்த பாரம்பரிய புத்தி பிரகாச பெடல் ஃபோர்ஸ் பரமதங்கள் விருத்தியான சமயத்திலும் பிராமணனுக்கு கை கொடுத்தது.
ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப், சரித்திரம் திரும்ப திரும்ப அப்படியே நடக்கிறது என்கிறபடி இதையெல்லாம் தான் இங்கிலீஷ் படிப்பு முறை வந்தபோதும் பிரத்யட்சமாய் பார்த்தோம். ஆனபடியால் பிராமண ஜாதியினருக்கே புதுசாக வந்துள்ள மத சித்தாந்தங்களை அறிய வேண்டும் என்ற ருச்சி அதிகம் இருந்தது. அதோடு பௌத்தத்தை அசோகன் காலத்திலிருந்தே வெளிதேசங்களுக்கும் பரப்புவது என்று வைத்து கொண்டதில் கிரீஸ், சீனா முதலான புராதன நாகரிகங்களை உடையவர்களில் அறிவாளிகளுடன் நமக்கு பரிச்சயம் அதிகமானதும் அறிவு நாட்டம் கொண்ட பிராமணனுக்கு இன்சென்டிவ் ஆயிற்று. வெளி தேசங்களிலிருந்து ஜோதிஷம் முதலான சாஸ்திரங்களில் நமக்கு தெரியாமல் அவர்கள் தெரிந்து கொண்டிருந்த விஷயங்களை நாமும் கற்றறிய வேண்டும். அவர்களுக்கு தெரியாத நம்முடைய க்ஷேத்திர கணித முறை, ரண சிகிச்சை முறை, அறுவை சிகிச்சை முறை முதலியவற்றை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஏற்பட்டதால் புதிய பெரிய வித்யாசாலைகளில் பிராமணர்கள் சேர்வதற்கு மேலும் மேலும் ஊக்கம் ஜாஸ்தியாயிற்று. ஏனென்றால் இவற்றிலே நம் தேசத்தின் எல்லா ஜாதிக்காரர்களும் சேர்ந்து படித்தது மட்டும் இல்லாமல் வெளிதேசத்துக்காரர்களும் நம் உபாத்தியாயர்களிடம் மாணாக்கர்களாக படித்திருக்கிறார்கள். அதே மாதிரி வெளிதேசத்து உபாத்தியாயர்களும் இவற்றில் பாடம் நடத்தி அவர்களிடம் நம்மவர்கள் மாணாக்கர்களாக படித்திருக்கிறார்கள். ஆனாலும் நம் நாட்டவர்களில் பிராமணர்களே அதிகமாகவும் அப்புறம் அதைவிட குறைச்சல் மேலும் குறைச்சல் என்ற ரீதியில் க்ஷத்ரிய வைசிய சூத்திரர்களும் இவற்றில் சேர்ந்திருக்கிறார்கள்.